கண்ணெதிரே தோன்றினாள்.
நான் கும்பிட்ட கடவுளும் என்னோட அம்மாவும் என்னை கைவிடல. எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச சிவா சார் திரும்ப என்னோட கழுத்துல தாலி கட்ட போறாரு. அவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். இது பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன்.
அக்கா, என்னக்கா இது? உங்களுக்கு வெக்கலாம் பட தெரியுமா? பாருங்க, நீங்க வெக்கப்படுறத பார்த்து சடனா மழையே வந்துருச்சு. ஆனா அக்கா, மொத தடவை உங்க முகத்துல இவ்ளோ வெக்கத்தை நான் பாக்குறேன்.
சும்மா இருடி வாலு, நீ வேற.
ஐயோ, என் அக்கா முகம் முழுக்க மாமாவோட முகம் மட்டும் தானே தெரியுது. ஓ, இததான் கல்யாண கல்யாணம் சொல்லுவாங்களோ?
இருக்காதா பின்ன? நானும் அவரும் சேர்ந்து சந்தோஷமா இருந்த அந்த பழைய நாட்களை நினைச்சு நினைச்சுதான் நான் இவ்ளோ நாள் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன்.
உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. சாமி போல வந்தவனே, கேட்க முன்னே தந்தவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ள கொண்டவனே, ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
அக்கா, என்ன ஆச்சுக்கா? இங்கதான் இருக்கீங்களா இல்ல வேற ஒரு உலகத்துல உங்க சிவா சாரோட ரொமான்ஸ் பண்றதுக்கு எங்கனா போயிட்டீங்களா?
ஏய் வாலு, உன் வயசுக்கு ஏத்த பேச்ச பேசு. நீ ரொம்ப சின்ன பொண்ணு.
யாரு, நான் சின்ன பொண்ணா?
ம்.
அக்கா, நான் ஒன்னும் மைனர் இல்ல, மேஜர் ஆயிட்டேன். எத்தனை சினிமா பார்த்திருப்பேன். இந்த லவ் எல்லாம் வந்த உடனே யார் யாரெல்லாம் எப்படி எப்படி மாறுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க என்ஜாய் பண்ணுங்கக்கா.
ம்.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே, ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே. உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததில்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல.
அம்மாடி சக்தி, உன்னை இந்த கல்யாண கோலத்துல பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சிவா தம்பி இப்ப வந்துருவாரு. அவர் வந்ததும் உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னைய அவரோட மனைவியா கூட்டு போறாரு. அதை நினைச்சு பாக்குறப்ப மனசு முழுக்க அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இப்பதான் நிம்மதியா இருக்கேம்மா. அது என்னால வார்த்தையால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அப்பா இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேம்மா. அதுக்கு காரணமே இந்த கல்யாணம் தாம்மா. சக்தி, நான் எப்பவுமே அடிக்கடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்வேன்ல, ஆண்டவன் நல்லவனை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்னு. இப்ப பாத்தியா, அதே மாதிரி நடக்குது. சக்தி, உன் வாழ்க்கையில இருந்த கவலைக்கும் பிரச்சனைக்கும் இன்னையோட ஒரு முடிவு வரப்போகுதுமா.
ஆமா சக்தி, இன்னைக்கு சிவா சார் உன் கழுத்துல தாலி கட்டினதும் அந்த வீட்டுக்கு நீ வேலைக்காரி சக்தியா போகாம அந்த வீட்டோட மருமகளா நீ போறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நம்ம அம்மா மட்டும் இப்ப உயிரோட இருந்திருந்தாங்கன்னா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அது ஏன் சீதா அம்மா இல்ல நீங்க நினைக்கிறீங்க? அவங்க இங்கதான் நம்ம கூட தெய்வமா இருக்காங்க. அவங்க ஆசீர்வாதம் இல்லாம இதெல்லாம் நடக்கவே நடக்காது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இறந்து போனவங்களோட ஆத்மாலாம் அவங்களுக்கு யார ரொம்ப பிடிக்குமோ அவங்க கூட இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ சக்தி அக்கா கூட தானே சீதா அம்மா இருப்பாங்க. இவ்ளோ ஏன், சீதா அம்மா ஒரு கட்டத்துல சக்தி அக்காக்கு மகளா கூட பொறக்கலாம்.
சக்தி, நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போறேன்ற அந்த சந்தோஷத்தையும் தாண்டி திரும்பவும் இழந்த உரிமையோட அங்க போறேங்கிறத நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்குமா.
அப்பா, என்னை பெத்த அப்பா கூட என் மேல இவ்ளோ அக்கறையும் பாசத்தையும் காட்டினதில்ல. ஆனா நீங்க என்னடானா என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குறீங்க. இந்த அன்புக்கு நான் என்னப்பா கைமாறு பண்ண போறேன்?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு உனக்கு எப்படி திரும்ப கைமாறு செய்ய போறோங்கிறது தெரியாம இப்ப வரைக்கும் இந்த அப்பா தவிச்சிட்டு இருக்கேம்மா. நீ இல்லைன்னா இன்னைக்கு நானும் இல்ல, கல்யாணி இல்ல, யாருமே இல்லம்மா. இந்த வாழ்க்கையே எங்களுக்கு திரும்ப கொடுத்தது நீதானம்மா.
சக்தி, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல கண் கலங்காத, எதை பத்தியும் யோசிக்காத. அம்மாவை மனசுல நினைச்சுக்க, மனசுல இருக்க கஷ்டம் எல்லாம் போயிடும்.
அப்பா, அக்கா கூட நீங்க இங்கே இருங்க. நானும் அவரும் போயிட்டு கல்யாணத்துக்காக ஸ்பெஷல் பூஜை பண்றதுக்கு அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு வரோம்.
ஆமாம்மா, முதல்ல அந்த வேலையை போய் பாருங்க.
ம்,
நான் இங்க என் பொண்ணோட இருக்கேன்.
சரிப்பா, வாங்க போலாம்.
ம்.
அத்தை,
ருத்ரா, சிவா வந்திருக்கான் பாரு, உன்கிட்ட ஏதோ பேசணுமா?
ம் ஆ ஆ என்ன சிவா?
ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கு. கான்ட்ராக்டர் டெண்டர் விஷயமா போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க.
இல்ல சிவா, எல்லாத்தையும் நீயே பாத்துக்க. இப்ப எதை பத்தியும் என்னால யோசிக்கவே முடியாது. என் பொண்ணு அனிதாவை தவிர வேற எதை பத்தியும் நான் யோசிக்கிற மைண்ட் செட்லயே இல்ல. இப்போதைக்கு அனிதாவோட ஹெல்த் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால எந்த வேலையா இருந்தாலும் அதை நீயே பாத்துக்க. என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
என்னோட அஃபிஷியல் மெயில்ல இருந்து உனக்கு நான் சைனிங் அத்தாரிட்டி கொடுத்துடுறேன். எல்லாருக்கும் அதை கம்யூனிகேட்டும் பண்ணிடுறேன்.
அத்தை, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சிவா, நீ சொல்ல போற அந்த முக்கியமான விஷயம் கம்பெனி பத்தினதா இருந்தா இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்.
இல்லை அத்தை, இது கம்பெனியை பற்றினது இல்லை, நம்ம அனிதாவை பற்றின விஷயம்தான்.
என்ன விஷயம் சொல்லு சிவா.
அத்தை, என் கூட காலேஜில் படித்த ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து டாக்டராக இருக்காரு. அவர் இப்போ ஜெர்மனில் ஒர்க் பண்ணுறாரு.
ஆ
சின்ன வயசுலேயே வெளிநாடு போய் அங்கேயே படித்து இப்போ அங்கேயே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாரு.
ஆ
அவர் இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே வருவாராம். அவர் கேன்சர் ஸ்பெஷலிஸ்டா.
ஆ
அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். நம்ம அனிதாவை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணால் அவர் ட்ரீட்மெண்ட்டில் நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியும்னு நம்ம ஒரு முடிவு பண்ணலாம்ல.
சரி, அப்போ நம்ம அனிதாவை அவரால் கியூர் பண்ண முடியுமா?
ஆமாம்மா, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
ம்
நீ சொல்றது சரிதான் சிவா. நாமளும் ஒரு முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே. அந்த கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார்னு நம்புவோம்.
சிவா, இப்ப எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நீயே அந்த ஜெர்மன் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிடு.
ஓகே அத்தை, நான் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்புறம் சிவா, ஒரு முக்கியமான விஷயம். இப்போதைக்கு நடக்கிற எதுவுமே எந்த காரணத்தை கொண்டும் அனிதாவுக்கு தெரியாம பாத்துக்கோ.
ம், சரிங்க அத்தை.
அம்மா, எனக்கு கல்யாணி ஞாபகம் வந்துருச்சு. கல்யாணி என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா. நாம் எல்லாரும் ஒன்னா அந்த வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். பாவம்மா, நம்மளால தேவையில்லாம சக்தி அக்காவுக்கு தான் கெட்ட பேர் ஆயிடுச்சு.
ஏ காயத்ரி, எப்ப என்ன பேசணும்னு கொஞ்சம் கூட அறிவில்லையா?
அப்படி நான் இப்ப என்னம்மா தப்பா கேட்டேன்?
நீ தப்பா கேக்கல, ஆனா தப்பான நேரத்துல கேக்குற. இந்த வீட்ல நம்ம இருக்கிற வரைக்கும் உங்க அப்பாவை பத்தியோ கல்யாணிய பத்தியோ ஏன் சக்திய பத்தியோ எதுவும் பேசாத. நான் சொன்ன அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா. இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது.
அது என்ன என்னைக்கும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்ற?
ஆமாம்மா, என்னன்னு தெரியல. நேத்துல இருந்து எல்லாரும் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனையை உருவாக்க போறாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் ஞாபகம் வருது. நேத்துல இருந்து சம்மந்தி அம்மா கூட அடக்கிதான் வாசிக்கிறாங்க.
உன் புருஷன் என்னடான்னு இந்த வீட்டு பக்கமே வரல. அந்த சிவா தம்பி கூட ஏதோ குழப்பத்திலே இருக்காரு. இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்புறம் நம்ம கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்களோன்னு தேவையில்லாம ஏதாவது நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. எது நடந்தாலும் அம்மா நான் இருக்கேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத. அப்புறம் காயத்ரி, ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கப்புறம் இந்த வீட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா எது நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற இடம் தெரியாம அமைதியா இருக்கணும், புரியுதா?
ம், சரிம்மா.
இங்க பாரு காயத்ரி, நாம கண்ணாடி மாதிரி இருக்கணும். யார் நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம திரும்ப நடந்துக்கணும். ஆனா இப்போதைக்கு வீட்டுல இருக்கிற எல்லாரும் அடங்கியே இருக்கிறதுனால நம்மளும் அடங்கியே இருப்போம். தேவையில்லாம எகிற ஆரம்பிச்சா நம்மளும் எகிற ஆரம்பிப்போம். அப்பதான் நம்ம மேல இருக்கிற பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பயத்தை காமிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்.
டாக்டர் சொன்ன மாதிரி அனிதாவுக்கு பிடிச்ச எல்லாமே பண்ணலான்னு இருக்கேன்.
தாராளமா பண்ணலாம் ருத்ரா. 20 வருஷமா நான் அவளோட இல்ல, நீ தான் குழந்தையிலிருந்து அவளோட இருந்திருக்க. என்னை விட உனக்கு தான் அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு நல்லா தெரியும். நீ சொன்னா ஒரு அப்பாவா என் குழந்தைக்கு நான் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம குழந்தைக்கு நான் பண்ணுவேன். என்ன ருத்ரா அமைதியா இருக்க?
நீங்களாவது 20 வருஷமா அவ கூட இல்லாம தூரமா இருந்தீங்க. நான் அவ பக்கத்திலே இருந்தும் ரொம்ப தூரமா இருந்துட்டேங்க. எனக்கு அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரியாது. என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
சரி ருத்ரா, நாம ஒண்ணு பண்ணுவோம். பேசாம நாம அனிதா கிட்டே போய் அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டுருவோம்.
ஏங்க வேண்டாங்க, அதை விட பெரிய அவமானம் வேற எதுவுமே இல்ல. கேட்கறத விடுங்க. அனிதா நம்மளை பத்தி என்ன நினைப்பா? உலகத்திலேயே பெத்த பொண்ணுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாத பொறுப்பில்லாத அப்பா அம்மாவா இருந்துட்டோமே, அதான் ரொம்ப கில்ட்டியா இருக்கு.
ருத்ரா, கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் உன்னையும் அனிதாவையும் விட்டு பிரிஞ்சதால அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியாமலே போயிடுச்சு. அதுக்காக என்ன நான் நியாயப்படுத்தல. இருந்தாலும் நீ தெரிஞ்சு வச்சிருக்க. அனிதா கூட இருந்தாலும் நீ எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் பிசினஸ்னே இருந்துட்ட ருத்ரா. கிட்டத்தட்ட அப்போ நீயும் நானும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கோம்.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு தான். என் பொண்ணு அவ வாழ்க்கையில ஒன்னே ஒன்னுதான் அவ ஆசைப்பட்டு என்கிட்ட அழுது கேட்டா.
அது சிவாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுல இருந்து சிவா மேல நான் என் உயிரையே வச்சிருக்கேன்னு ஃபீல் பண்ணி அழுதுருக்கா. ஆனா விதி வேற மாதிரி விளையாடிடுச்சு. அவ ஆசைப்பட்ட அந்த ஒண்ணு கூட என்னால நிறைவேற்ற முடியல. அண்ணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
கேளு ருத்ரா.
எங்க ரெண்டு பேரையும் விட அனிதா கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது நீங்க தான். அதனால அனிதாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அவளும் அத்தை அத்தைன்னு உங்க மேலதான் உயிரா இருப்பா. அதனால அவளுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்களே சொல்றீங்களா அண்ணி?
ருத்ரா, அனிதாவுக்கு நல்லா ஊர் சுத்த பிடிக்கும், வெளியில நல்லா சாப்பிட பிடிக்கும். அவ ரூம்ல தனியா இருக்கிறப்போ எப்ப பார்த்தாலும் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் அவளுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது நீ மட்டும்தான்.
ஐயோ அண்ணி, நான் அப்படி கேட்கல. இது எல்லாமே சாதாரணமாவே எல்லாருக்கும் பிடிக்கும். நான் கேட்டது சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு ரொம்ப பிடிச்ச நிறைவேறாத ஆசை ஏதாவது இருக்கும்ல, அத கேட்டேன். எங்க கிட்ட கூட சொல்லாத சில விஷயங்களை அவ உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கலாம்ல, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஆமா ருத்ரா, நீ சொன்ன மாதிரி இப்ப வரைக்கும் அவளுக்கு நிறைவேறாத ஆசைனா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு, சிவாவ அனிதா கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது.
இது நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமேமா. எதனால அந்த ஆசை நிறைவேறாம போச்சுன்னு உனக்கும் நல்லாவே தெரியும். அதனால சிவாவை விட்டுட்டு அந்த இன்னொரு ஆசை இருக்குன்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லுமா?
அண்ணே, அனிதாவுக்குன்னு ஒரு கார் இருந்தாலும் அவளுக்கு எப்பவுமே உன்னோட கார் தான் ரொம்ப பிடிக்கும். உன்னோட காருனா அவளுக்கு ஒரு அலாதி பிரியம், அவளுக்கு ரொம்ப இஷ்டம். அது மட்டும் இல்லாம என்கிட்ட பல முறை சொல்லியிருக்கா, நான் கார் டிரைவ் பண்ணிட்டு போகும்போது என் மம்மிய பக்கத்துல உட்கார வச்சு லாங் டிரைவ் கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசைத்தன்னு சொல்லுவா.
அவ்வளவுதானே, அந்த ஆசையை நிறைவேத்திட்டா போச்சு.
ம்.
ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, நான் வந்ததும் அப்படியே சைலண்ட் ஆயிட்டீங்க. எதுக்கு ஸ்டாப் பண்ணீங்க? டாபிக்கை பத்தி பேசிட்டு தானே இருப்பீங்க. வர வர இந்த வீட்ல உங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. சம்திங் ஏதோன்னு தோணுது, பட் என்னன்னு தான் தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அனிதா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
சர்ப்ரைஸா? அத்தை, ரொம்ப பில்டப் பண்ணாதீங்க. என்னால ரொம்ப நேரம் சஸ்பென்ஸை தாங்க முடியாது, என் தலையே வெடிச்சிரும். சொல்லுங்க.
சர்ப்ரைஸ் இருக்குமா, பட் அந்த சர்ப்ரைஸ் உனக்கு கொடுக்க போறது வேற யாரும் இல்லம்மா, உன்னோட மம்மி தான்.
மம்மியா? மம்மி ப்ளீஸ் மம்மி, சீக்கிரம் சொல்லுங்க மம்மி, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஒன்னும் இல்ல அனிதா, சும்மா உன் கூட ஒரு டிரைவ் போலான்னு இருக்கேன்.
டிரைவ் கூட்டிட்டு போறதா? இதான் சஸ்பென்ஸா? போங்க மம்மி. ஆக்சுவலா என்னோட காரை நான் சர்வீஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
தெரியுமே, டிரைவ் போக போறது உன்னோட கார்ல இல்ல. நீ ரொம்ப நாளா நினைச்சு நிறைவேறாம போன எப்பவுமே ஆசைப்பட்டுட்டு இருப்பியே உன்னோட ஃபேவரட் கார், அதுல தான் டிரைவ் போக போறோம்.
ஃபேவரட் காரா?
என்ன அனிதா இன்னும் புரியலையா? நீ ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு அப்புறம் இனிமே அந்த காரை நீ தொடக்கூடாதுன்னு சொன்னல, அந்த கார்ல தான் இப்ப நீயும் நானும் மட்டும் லாங் டிரைவ் போக போறோம்.
என்ன மம்மி சொல்றீங்க? ரொம்ப thanks mummy. நான் எப்படி ஃபீல் பண்ண தெரியுமா? என் மம்மினா என் மம்மி தான். மம்மி, இப்ப ஆக்சுவலா நான் தான் எமோஷனல் ஆகி ஃபீல் பண்ணணும். ஆனா இங்க என்னன்னா நீங்க எல்லாரும் எமோஷனல் ஆயிட்டு இருக்கீங்க. என்னன்னு தெரியல மம்மி, இப்பெல்லாம் லைஃப் ரொம்ப சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு. என் கூட ரொம்ப அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த உலகத்திலேயே நான் மட்டும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன்.
எனக்கும் அதுதான் வேணும் அனிதா. இனிமே என் பொண்ணோட சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு முக்கியம்.
மம்மி, இது என்னோட எத்தனை நாள் ஆசை தெரியுமா? எவ்வளவு நாள் கனவு தெரியுமா? நான் டிரைவ் பண்ண நீங்க என் பக்கத்துல உட்காந்துருக்க வேற லெவல் ஃபீல் மம்மி. லைஃப்ல சில விஷயங்களை மறக்கவே முடியாதுல்ல, இந்த ஸ்வீட் மெமரிஸ்ன்னு சொல்லுவாங்களே.
என் லைஃப்ல நான் சாகுற வரைக்கும் இதுதான் என் ஸ்வீட் மெமரிஸா இருக்க போகுது.
ஏன் அனிதா, ஏன் இப்படி பேசுற? ஆ? உங்ககிட்ட எவ்வளவு தடவை நான் சொல்றது, இனிமே பேச்சுக்கு கூட இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது.
மம்மி, நான் சந்தோஷத்துல தான் அப்படி சொன்னேன்.
சந்தோஷத்துல கூட இனி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத.
ம்.
சரி வா போலாம், போயிட்டு வந்துடுறேங்க.
ஆ, பாய் அத்தை. Bye daddy.
சரிம்மா.